அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொலி காட்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். நான் ஒரு ஜோதிடராக இருக்கிற காரணத்தால் என்னை அணுகி வரக்கூடியவர்கள் பலர். அவர்களிலே ஓரளவு ஜோதிடத்தை பற்றி தெரிந்தவர்கள் சற்று விளக்கமாக நம்மிடத்திலே இருந்து பதிலை கேட்டு பெறுவது வழக்கம். பெரும்பாலும் ஜோதிடர்களை நாடி செல்லக்கூடியவர்கள் தங்களுக்கு ஏற்பட்டுள்ள இடர்பாடுகள், துன்பங்களுக்கான தீர்வுகளை பரிகாரங்கள் மூலமாக தீர்த்து கொள்ள வேண்டும் என்பதை விரும்புகிறார்கள். பரிகாரங்கள் செய்வதன் மூலமாக கோள்களின் தாக்கிலிருந்து விடுபட முடியும் என்று அவர்கள் நம்புகிறார்கள், நம்ப வைக்கப்பட்டிருக்கிறார்கள். பெரும்பாலான ஜோதிடர்கள் வரக்கூடியவர்களை திருப்திப்படுத்துவதற்காக ஏதாவது ஒரு பரிகாரத்தை சொல்லி அனுப்புவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி என்று இப்படி ஒவ்வொரு கிரக பெயர்ச்சிக்கும் ஜோதிடர்களை நாடி சென்று தங்களுடைய ஜாதக கட்டங்களுக்கான பலனை கேட்பதை பலரும் வாடிக்கையாக கொண்டிருக்கிறார்கள். ஏதாவது ஒரு பரிகாரத்தை சொல்ல வேண்டும் என்றும் எதிர்பார்க்கிறார்கள். மனிதர்கள் தாங்கள் செய்யக்கூடிய தவறுகளை திருத்திக் கொள்ள விரும்புவதே இல்லை. ஆனால் தங்களுக்கு துன்பமே வரக்கூடாது என்று நினைக்கிறார்கள். இது பக்தியோடு சம்பந்தப்படுத்தப்பட்டு பரிகாரங்கள் சொல்லப்படும் முறையாக வலம் வருகிறது. இது எப்படி நடக்கிறது என்பதை பார்ப்பதற்காக சில ஆலயங்களுக்கு சென்று ஆய்வு செய்தேன். முதலாவதாக எங்களுடைய குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று பக்தி எந்த அளவிற்கு மனிதர்கள் மத்தியிலே இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள முயற்சி செய்தேன். எங்களுடைய ஆலயம் சில வர்க்கத்தினர் இணைந்து நடத்தக்கூடிய ஆலயமாக இருக்கிறது. அங்கே சென்று சிவராத்திரி தினத்தன்று ஆலயத்தில் நடக்கும் வினோதங்களை பார்ப்பதற்காகவும் உறவினர்களை சந்திப்பதற்காகவும் நாம் காத்திருந்த போது மது போதையிலே ஆலய வளாகத்திற்குள்ளேயே ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொண்டு ஆபாசமான வார்த்தைகளை திட்டிக் கொண்டும் இருந்ததை பார்த்தேன்.
அவர்களை கட்டுப்படுத்த எவரும் முன்வரவில்லை. இது இப்படி இருக்க பூசை நடைபெறக்கூடிய இடத்திற்கு சென்று பார்த்தபோது அர்ச்சகர்கள் முழுக்க முழுக்க பணம் சம்பாதிப்பதிலேயே குறியாக இருந்ததை பார்க்க முடிந்தது. நாங்கள் வெளியூரில் இருந்து எப்போதாவது அந்த ஆலயத்திற்கு செல்வோம். உள்ளூர்காரர்கள், நன்கு தெரிந்தவர்கள், பகட்டும் படாடவுமாக இருப்பவர்களுக்கு தனி மரியாதை கொடுத்து ஆலய அர்ச்சகர்கள் நடந்து கொண்டதை பார்க்க முடிந்தது. சற்று பார்ப்பதற்கு அப்பாவிகளாக ஏழைகளாக தென்படக்கூடியவர்களை ஏதோ வரக்கூடாத இடத்திற்கு வந்துவிட்ட அசிங்கமான பிராணியை பார்ப்பதைப் போல விரட்டி அடித்துக் கொண்டிருந்ததையும் பார்க்க முடிந்தது. இதற்கிடையிலே ஒவ்வொரு கால பூஜையின் முடிவிலும் கொடுக்கக்கூடிய திருநீர் மற்றும் பிரசாதங்களை பெறுவதற்காக மக்கள் முண்டி அடித்துக் கொண்டு சென்றதை பார்க்க முடிந்தது. அவர்கள் மனதிலே என்ன என்றால், இந்த பூசையிலே கொடுக்கப்படக்கூடிய திருநீர் முதலிய பிரசாதங்கள் ஏதோ அவர்களுக்கு மிகப்பெரிய தேவாமிர்தமாக இருந்து அவர்களுடைய குறைகளை எல்லாம் போக்கிவிடும் என்று அவர்கள் கருதுகிறார்கள், கருத வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆலய வழிபாடு என்பது சாலச் சிறந்தது என்று பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆலய வழிபாட்டிற்கு வரக்கூடியவர்கள் குறைந்தபட்ச நாகரிகத்தையாவது கடைபிடிக்கிறார்களா என்றால் இல்லை. அங்கே வந்தும் மது போதைகள் ரகளைகளை செய்து கொண்டு மற்றவர்களுடைய அமைதிக்கும் ஆலயத்தின் சூழலுக்கும் தீங்கு விளைவிக்கும் காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். போகட்டும், வேறு சில ஆலயங்களுக்கு சென்று பார்க்கலாம் என்று வேறு சில ஆலயங்களுக்கு சென்றேன். ஆலய கதவு அடைக்கப்பட்டிருந்தது. மாலை மூன்று மணிக்கு ஆலய கதவு திறக்கப்படும் என்று பட்டியலிடப்பட்டிருந்தது. மூன்று தாண்டி மூன்றரை தாண்டி மூன்றே முக்கால் என்ற அளவுக்கு வந்துவிட்டது. ஆலய கதவு திறக்கப்படவில்லை. மீண்டும் நின்று பார்த்த மக்கள் ஆலய கதவுக்கு முன்பாக பெரும் திரளாக அமர்ந்திருந்தார்கள். திடீரென்று சில விஷமிகள் அரோகரா அரோகரா என்று கோஷமிட்டார்கள். இந்த கோஷத்தை கேட்டு ஏதோ ஆலய கதவு திறந்து விட்டது போலும் என்று ஜனங்கள் வேகமாக எழுந்திருந்து ஒருவரோடு ஒருவர் முண்டி அடித்துக் கொண்டு மூச்சு திணறி நின்ற காட்சியை பார்க்க முடிந்தது. அங்கே சென்றும் இந்த விஷத்தனம் இவர்களை விட்டு நீங்காமல் இருந்ததை பார்க்க முடிந்தது. சரி, அதற்கு பிறகு ஆலயத்தில் இரண்டு பெரிய கதவுகள் இருந்தன. ஒரு கதவை மாத்திரம் திறந்து வைத்து இத்தனை பெரிய கூட்டத்தை அந்த ஒரு கதவு வழியாக செல்லும்படியாக செய்திருந்தார்கள். அந்த ஒரு கதவுக்குள்ளே முண்டியடித்துக் கொண்டு மக்கள் சென்ற போது ஏற்பட்ட வேதனை, அலுப்பு, இவையெல்லாம் பக்திக்கு அடையாளமா என்று நம்மை சிந்திக்க வைத்தது.
என்னதான் நடக்கிறது பார்ப்போம் என்று அந்த கூட்டத்தோடு நானும் பயணித்தேன். வாசலுக்கு சற்று அருகாமையிலேயே செல்லக்கூடிய பாதை இருந்தும் வேண்டுமென்றே சுற்றி வளைத்து பத்து முறை வலம் வந்து உள்ளே நுழையும்படியாக தரிசனத்திற்கான பயண பாதை அமைக்கப்பட்டிருந்தது. காற்று இல்லை, தண்ணீர் இல்லை, மின் விசிறிகள் இல்லை. மயக்கம் வந்து சிலர் கீழே விழுந்து விடக்கூடிய நிலை. எவருக்கும் இரக்கம் இல்லை. அர்ச்சகர்களோ ஏதோ பெரிய ஆண்டவனின் அவதாரம் போல மக்களை மிக மிக கேவலமாக நினைத்து அப்படி ஒரு பார்வையை பார்த்துவிட்டு சென்று கொண்டிருந்தார்கள். இதிலே வசதி படைத்தவர்கள் ஐநூறு ஆயிரம் என்று அர்ச்சகர்களுக்கு கையூட்டு கொடுத்து வேகமாக வேறு பாதையிலே சென்று தரிசனம் செய்ததையும் பார்க்க முடிந்தது. ஆலயம் என்பது பொதுவாக வைக்கப்பட்டது, அங்கேயும் லஞ்சம். இப்படிப்பட்ட நிலையிலே லஞ்சம் கொடுத்து குறுக்கு வழியிலே சென்று அர்ச்சகர்கள் உதவியோடு விக்கிரகத்திற்கு முன்பு சென்று நின்று விட்டால் இவர்கள் செய்த பாவம் தீர்ந்து விடுமா என்று நாம் கேட்க வேண்டியிருக்கிறது. நிச்சயமாக இல்லை. இவர்கள் மனப்போக்கு என்னவாக இருக்கிறது? நம்மிடம் பணம் இருக்கிறது, பணத்தை கொடுத்து உடனடியாக எந்த காரியத்தையும் சாதித்துக் கொண்டு விடலாம், மற்றவர்கள் எல்லாம் மிகவும் கேவலமானவர்கள் என்று கருதக்கூடிய மனப்போக்கு காணப்படுகிறது. இது என்ன வகையான மனப்போக்கு என்பது நமக்கு புரியவில்லை. இதற்கு இவர்கள் சொல்லக்கூடிய பதில் பக்தி, தெய்வ பக்தி என்பதாக இருக்கிறது. இப்படிப்பட்ட மூட பக்தியையா நம்முடைய முன்னோர்கள் வளர்த்தார்கள் என்று நாம் கேட்க வேண்டியிருக்கிறது. இதற்கு முன்பும் ஆலயங்கள் இருந்தன. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக வழிபாடுகள், ஆலய விழாக்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. அப்போதெல்லாம் இப்படி இருப்பதை போன்ற கேவலமான ஒரு நிலை இருந்ததாக தெரியவில்லை. ஆனால் இன்றைய மனிதன் மாத்திரம் ஏன் இப்படி மாறியிருக்கிறான் என்று பார்க்கும்போது நிச்சயமாக நமக்கு ஆழ்ந்த மனவேதனையையே தருகிறது. பிரசித்தி பெற்ற ஆலயங்களிலே இந்த நடவடிக்கை இன்னும் அதிகம். ஆலயங்களின் பெயரை சொல்லி தனித்தனியாக சொல்ல நான் விரும்பவில்லை. பெரும்பாலும் இப்படிப்பட்ட சூழல்தான் நிலவுகிறது. ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய பரிகாரங்களை நிறைவேற்றுவதற்காக சில குறிப்பிட்ட தலங்களுக்கு கூட்டம் கூட்டமாக படையெடுக்கக்கூடிய மக்கள்.
உங்களுக்கு குரு பெயர்ச்சி இப்படிப்பட்ட பலனை கொடுக்கும், எந்த ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். சனி பெயர்ச்சி இப்படிப்பட்ட பலனை கொடுக்கும், எந்த ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யுங்கள், இப்படிப்பட்ட பரிகாரத்தை செய்யுங்கள் என்று மனம் போன போக்கிலே எதையெல்லாமோ சொல்லி அனுப்பி விடுகிறார்கள். இவற்றையெல்லாம் பார்க்கக்கூடிய மக்கள் ஆலயங்களுக்கு படையெடுத்து சென்று பரிகாரங்களை செய்து அதோடு தங்கள் துன்பங்கள் தேர்ந்து விட்டதாக கருதுகிறார்கள். ஆனால் மனதிலே எவருக்கும் மாற்றம் ஏற்படவில்லை. சீவகாருண்ய ஒழுக்கம் எவருக்கும் ஏற்படவில்லை. இரக்க மனம் என்பது எவருக்கும் இல்லை. ஆலயங்களுக்கு செல்லும் போது ஆலய வாயிலிலே காத்திருக்கக்கூடிய பிச்சைக்காரர்களுக்கு தானம் கொடுத்து விட்டால் புண்ணியம் கிடைக்கும் என்று கருதும் மனப்பாங்கு இருக்கிறது. அங்கே என்ன நடக்கிறது என்று வேடிக்கை பார்த்தால் பிச்சைக்காரர்கள் பை நிறைய பணம் வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்குள்ளே ஒருவருக்கு ஒருவர் சண்டையும் வருகிறது. தரமான தண்ணீர் பாட்டில் வாங்கி வைத்து குடிக்கிறார்கள். நல்ல சாப்பாடு உணவகங்களிலே சென்று வாங்கி உண்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையையும் பார்க்க முடிகிறது. காவி தரித்து உத்ராக்கம் போட்டு பிச்சை எடுக்கும் நிலையிலே இருக்கக்கூடிய சிலர் ஏதோ பெரிய அருள் வந்து சொல்லுவதைப் போல சிலருக்கு வாக்குகளை சொல்லுவதும், அவர்களிடத்திலிருந்து காணிக்கைகளை அதிரடியாக மிரட்டி கேட்டு பெறுவதையும் கூட சில ஆலயங்களிலே பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட பக்தி எந்த அளவிற்கு மக்களிடத்தில் இருக்கிறது என்பதை பார்க்கும்போது நிச்சயமாக நமக்கு ஆழ்ந்த வேதனை ஏற்படுகிறது. கடவுள் கடவுள் தலைக்குள்ளே இருக்கும் உன்னுடைய ஜீவன் தான் கடவுள் என்பதை நாம் சொல்லுகிறோம். ஜோதிடராக எனக்கு ஏற்பட்ட கசப்பான அனுபவங்களை இங்கே சொல்ல வேண்டியது அவசியமாகிறது. என்னிடத்திலே ஜோதிட பலன் கேட்பதற்காக சிலர் வருகிறார்கள். பெரும்பாலும் பரிகாரங்கள் எதையும் நாம் சொல்வதில்லை. சில வேளைகளிலே வருபவர்களின் மனநிலைக்கு ஏற்றபடியாக ஏதாவது சில பரிகாரங்களை சொல்லியாக வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். நாம் ஜாதகங்களை எழுதி கொடுக்கும் போது துருவ கணிதம் என்கிற முறைகளை எழுதுவதில்லை. இந்த துருவ கணிதம் என்பது மக்களை எந்த அளவிற்கு கெடுத்து வைத்திருக்கிறது, ஜோதிடர்கள் இதை கொண்டு எந்த அளவிற்கு தவறு செய்கிறார்கள் என்பதை பார்க்கும்போது வேதனையாக இருக்கிறது. ஜோதிடர்களுக்கு மாத்திரம் புரியும்படியான குறிப்பு எழுத்துக்களை ஜாதக புத்தகங்களில் எழுதி அனுப்புவார்கள். அந்த குறிப்புகளிலே தாய் அவர் உடன் பிறந்தவர் எத்தனை பேர், தந்தை அவர் உடன் பிறந்தவர் எத்தனை பேர், தகப்பனார் என்ன வேலை செய்கிறார், தாயார் என்ன வேலை செய்கிறார், உடன் பிறந்தவர்கள் எத்தனை பேர், திருமணமானவர்கள் எத்தனை, ஆகாதவர்கள் எத்தனை, இவருக்கு எத்தனையாவது திருமணம், இப்படி அந்த ஜோதிடர் என்னென்னவெல்லாம் ஜாதக பலன் சொல்லும் போது தன்னுடைய வாடிக்கையாளர்ந்து பெற்றாரோ அவற்றை எல்லாம் குறிப்புகளாக அதில் எழுதி வைத்து விடுகிறார். அடுத்து பார்க்கக்கூடிய ஜோதிடர் இந்த குறிப்புகளை வைத்தே பலனை சொல்லிவிடுகிறார். நாம் இது போன்ற குறிப்புகளை நம்முடைய ஜாதக புத்தகத்தில் எழுதுவதில்லை. நமக்கு அருகாமையில் இருக்கும் ஊரிலிருந்து ஒரு ஜோதிடர் எனக்கு அலைபேசியிலே அழைக்கிறார். எடுத்து என்ன விஷயம் என்று கேட்டபோது, நீங்கள் நிறைய படித்திருக்கிறீர்கள், உங்களுக்கு எதுவும் தேவையில்லை, எனவே நீங்கள் ஜாதகத்தை பார்த்து பலனை சொல்லிவிடுவீர்கள், எங்களையும் கொஞ்சம் பிழைக்க விடுங்கள், இந்த துருவத்தை கொஞ்சம் எழுதி அனுப்புங்கள் என்று மிரட்டும் துணியிலே பேசினார்.
நான் என்னை பொறுத்தவரையிலும் என்னுடைய அறிவிற்கு எட்டிய ஜோதிட கணிதத்தின் பலன்களை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் சொல்லுவதைப் போல எனக்கு சொல்ல முடியாது என்று நான் சொன்னதற்கு வேகமாக ஆத்திரமாக, பார்த்து நடந்து கொள்ளுங்கள், கவனம் என்று என்னை மிரட்டும் துணியிலே பேசியதையும் நான் கேட்டிருக்கிறேன். வேறு ஒரு அனுபவம். என்னிடத்திலே ஜோதிட பலன் கேட்பதற்காக ஒரு முதியவர் குடும்பத்தோடு வந்திருந்தார். ஜாதக புத்தகத்தை எடுத்து பிரித்து பார்த்து நம்முடைய கணினியிலே கணிதத்தை செய்து பார்த்தபோது ஜாதகம் பிழையாக கணிக்கப்பட்டிருப்பதை கண்டுபிடித்தேன். ஐயா, இந்த ஜாதகம் பிழையாக கணிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னேன். உடனே வந்தது பாருங்கள் அந்த முதியவருக்கு கோபம். ஐயா, உங்களுக்கு வயது என்னை விட குறைவாகத்தான் இருக்கும், நான் சொல்லுகிறேன் என்று வருத்தப்படாதீர்கள். உங்கள் வீட்டை நான் பார்த்தேன். உங்களிடம் ஜாதக பலன் பார்ப்பதற்கு எங்களை தவிர வேறு யாரும் வரவில்லை. நீங்கள் அமைதியாக அமர்ந்திருக்கிறீர்கள். இந்த ஜாதகத்தை எழுதியவர் யார் தெரியுமா? அவர் மிகப்பெரிய ஜோதிடர். அவரிடம் நாள் கேட்டு காத்திருக்கும் கூட்டம் அதிகம். நிறைய மகிழுந்துகளிலே வந்து கூட்டம் கூட்டமாக அவரிடத்திலே பலன் கேட்க காத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒருவர் எழுதிய ஜாதக புத்தகத்தை நீங்கள் தவறு என்று சொல்லுகிறீர்கள். உங்களுக்கு வயது போதாது, அனுபவம் போதாது, பக்குவமாக பேச பழகுங்கள் என்று என்னிடத்திலே பலவிதமாக சொல்லி சண்டைக்கு வந்து விட்டார். பொறுமையாக இவற்றை எல்லாம் கேட்டுக்கொண்டு விட்ட நான் அந்த ஜாதக புத்தகத்திலே இந்த இந்த காரணங்களால் இந்த ஜாதகம் தவறு என்று எழுதி என்னுடைய முத்திரையை போட்டு கையெழுத்தை போட்டு என்னுடைய அலைபேசி எண்ணையும் எழுதி அவரிடத்திலே பொறுமையாக கொடுத்து, இந்த ஜாதக புத்தகத்தை இங்கே இருக்கக்கூடிய எந்த ஜோதிடர் வேண்டுமானால் கொண்டு போய் காட்டுங்கள், இந்த ஜாதகம் சரி, நான் சொல்லியது தவறு என்று அவர் நிரூபித்தால் நான் என்னுடைய ஜோதிட தொழிலை விட்டு விடுகிறேன் என்று சொல்லி அவரிடத்திலே கொடுத்து அவரை அனுப்பி வைத்து விட்டேன். சென்று சில நாட்களுக்கு பிறகு என்னிடத்திலே வந்து, ஐயா மன்னித்துக் கொள்ளுங்கள், இப்போது எல்லோரும் இந்த ஜாதகத்தை தவறு என்று சொல்லுகிறார்கள், நான் ஏதோ ஆத்திரப்பட்டு உங்களிடத்திலே பேசிவிட்டேன், மனதில் வைத்துக் கொள்ளாதீர்கள் என்று சொன்னார். அதன் பிறகு இந்த ஜாதக புத்தகத்தை எடுத்துக்கொண்டு போய் எழுதியவரிடமே கேட்டபோது அவர் அதற்கு ஏதும் பதில் சொல்லவில்லையாம். நாளை வாருங்கள் என்று சொல்லி அனுப்பிவிட்டாராம். இதற்கு முன்பு இந்த ஜாதக புத்தகத்தை பார்த்து பலன் சொல்லியிருந்த மற்ற ஜோதிடர்களிடத்திலே கொண்டு காட்டிய போது அவருக்கு வேலை இல்லை, சும்மா இருந்திருப்பார், அதனால் ஜாதகம் சரியா தவறா என்று பரீட்சை செய்து பார்த்திருப்பார். எங்களுக்கு அப்படி இல்லை, எங்களுக்கு நிறைய வேலை இருக்கிறது, நீங்கள் தான் சரியானவரிடத்திலே ஜாதகம் எழுதி கொண்டு வந்திருக்க வேண்டும் என்று சொல்லி திருப்பி அனுப்பியதையும் அவர் நம்மிடத்திலே சொன்னார். இப்படிப்பட்ட மனிதர்கள் கூட்டம் கூட்டுகிறார்கள். கூட்டம் கூட்டமாக அவர்களிடத்திலே ஜாதக பலன் கேட்பதற்காக ஆட்கள் செல்லுகிறார்கள். இவர்கள் சொல்லக்கூடிய பலன்கள் வேறு ஒன்றுமில்லை. இந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி இப்படி இப்படி செய்யும், இந்த ஆலயத்திற்கு செல்லுங்கள், விளக்கு போடுங்கள், பூஜை செய்யுங்கள், வழிபாடு செய்யுங்கள், உங்கள் எல்லா பிரச்சனையும் தீர்ந்துவிட்டு நீங்கள் கோடீஸ்வரராக ஆகிவிடுவீர்கள் என்று சொல்லி அனுப்பிவிடுகிறார்கள். நாம் அப்படி எதையும் சொல்வதில்லை. இந்த கிரக தோஷம் இப்படிப்பட்ட துன்பங்களை கொடுக்கும் என்றால் கொடுத்துத்தான் தீரும், இதிலிருந்து விடுதலை பெற முடியாது என்பதை நாம் அழுத்தம் திருத்தமாக சொல்லி அனுப்புகிறோம். இதை ஏற்பதற்கு யாரும் தயாராக இல்லை. உண்மையை சொல்வதென்றால் ஜோதிடத்தின் ஜோதிடராக இருந்து நான் சம்பாதித்தது பெரிதாக ஏதுமில்லை. மிக மிக சொற்பமானவர்கள் மாத்திரமே என்னிடத்திலே ஜோதிட பலன் கேட்பதற்கு வருவார்கள். அவர்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள் என்றால், இவரிடத்திலே பலன் கேட்டால் இவர் சொல்லக்கூடிய பரிகாரத்தால் உடனே நம்முடைய துன்பங்கள் தீர்ந்துவிட வேண்டும் என்று கருதுகிறார்கள். உங்கள் துன்பங்கள் தீர்வதற்காக இயற்கையாக வாழ பழகுங்கள். முடிந்த வரையிலும் தான தர்மங்கள் செய்யுங்கள். கடுஞ்சொல்லால் யாரையும் ஏசாதீர்கள், கோபப்படாதீர்கள், அறக்காரியங்களில் ஈடுபடுங்கள் என்று சொன்னால் இவற்றை ஏற்பதற்கு அவர்கள் தயாராக இல்லை. ஒரு ஜாதகத்தை என்னிடத்திலே காட்டினார்கள். குழந்தை பாக்கியம் இல்லை. அவர்கள் ஜாதகத்தை ஆராய்ந்து பார்த்து இவர்களுக்கு குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பில்லை என்பதை கண்டுகொண்டு ஒரு குழந்தையை தத்து எடுத்து வளர்த்து வாருங்கள், அந்த குழந்தை வந்த யோகம் உங்களுக்கு இன்னொரு குழந்தை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கக்கூடும், இறைவன் செயல் என்று நான் சொன்னேன். அதை அவர்கள் ஏற்க மறுத்து விட்டார்கள். அது எப்படி எவரோ பெற்ற பிள்ளையை கொண்டு வந்து நாங்கள் எங்கள் சொத்தை எல்லாம் அவருக்கு கொடுப்பதாவது என்று சொல்லி சென்று விட்டார்கள். வேறு சில ஜோதிடத்திலே சென்று குழந்தை பாக்கியத்திற்கு கேட்டபோது பரிகாரங்களை சொல்லி ஆலயங்கள் ஆலயங்களாக சுற்றி திரிந்து வந்தார்கள். குழந்தை பாக்கியம் கிடைத்த பாடில்லை. மிகுந்த வேதனையோடு இப்போது காலத்தை கடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையிலே தான் இன்றைய மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் ஆலய பிரவேசம் செய்யும் போது இவருடைய பக்தி என்பதும் இப்படிப்பட்ட நிலையிலே இருக்கிறது. பெரும்பாலும் ஆலய பிரவேசம் செய்பவர்கள் ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய பரிகாரங்களுக்காகவே சென்று கொண்டிருக்கிறார்கள். அங்கே உண்மையான பக்தி இல்லை, பயம் இல்லை. பயபக்தி என்பது அன்று இருந்தது, இன்று அது இல்லை. இவர்களுடைய பக்தி அர்ச்சகர்கள் ஜோதிடர்கள் பிழைப்பதற்கு மட்டுமே பயன்படுகிறதே அல்லாது இவர்களுக்கோ இவர்கள் குடும்பங்களுக்கோ அது எந்த வகையிலும் உதவி செய்யவில்லை. நல்வழிப்பட்டு நேர்வழி நடந்து மனதை சரியாக வைத்துக் கொண்டு பிற உயிர்களுக்கு தீங்கு செய்யாமல் இருந்து வீட்டிலே இருந்தபடியாகவே குலதெய்வத்தை வணங்கியபடியாக அறக்காரியங்களிலே செய்து வந்தால் நிச்சயமாக துன்பங்களிலே ஒரு விழுக்காடு குறையத்தான் செய்யும். உண்மையான பக்தியை செலுத்துங்கள். போலியான பக்தியை கொண்டு ஆலயங்களுக்கு சென்று உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்ளாதீர்கள் என்று நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. நான் சொன்னதை தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். ஆலயங்களுக்கு செல்பவர்களை பாருங்கள், என்ன நடக்கிறது என்று பாருங்கள். ஆலயங்களுக்கு சென்று வந்தால் நல்ல புத்தி வந்து நல்ல எண்ணம் கொண்டவர்களாக அவர்கள் மாறியிருக்கிறார்களா என்றால் இல்லை. மேலும் மேலும் தவறுகளை செய்து கொண்டே இருக்கிறார். தவறுகளை செய்யலாம், போகட்டும், ஜோதிடர் சொல்லும் பரிகாரத்தை செய்தால் போதுமானது என்கிற மனநிலை வளர்ந்து விட்டிருக்கிறது. இது மாறுமா? உண்மையான பக்தி வளருமா என்பதை காலமும் பராபரமும் தான் தீர்மானிக்க வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலி காட்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.